Jesus calls முதல் முதல்ல தினகரன் அவர்கள், டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் ஆரம்பித்தார். அங்கே கோபுரங்கள், ஜப கோபுரங்கள்னு சொல்லிட்டு ஆங்காங்கே சென்னையில் மற்றும் கோயம்புத்தூர் இங்கெல்லாம் ஜப கோபுரங்களை கட்டி ஆங்காங்கே மீட்டிங்கெல்லாம் நடந்துருக்குது. அதுக்கப்புறம் தினகரன் வந்தார். தினகரனுக்கு அப்புறம் அவருடைய பிள்ளைகள் சாம் தினகரன், ஸ்டெல்லா தினகரன், இப்படி ஷாரன் தினகரன், அவங்க மனைவி எவாஞ்சலின், டிஜிஎஸ் தினகரனுடைய மனைவி ஸ்டெல்லா தினகரன் அவர்கள், இவங்க எல்லாமே ஊழியம் செய்கிறாங்க. ஏன்னா அவங்கவுங்க ஒரு பொறுப்பில் இருந்து கண்காணிக்கிறாங்க. இந்தந்த ஜபகோபுரத்தில் இந்தந்த வேலை நடக்குது, இங்கே வந்து ஜபம் 24 மணி நேரம் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இதனால இது வந்து புண்ணியஸ்தலம் ஆகிட்டாங்க. இந்த ஜபகோபுரத்துலலாம் புண்ணியஸ்தலம் ஆகிட்டாங்க கிறிஸ்தவர்கள். இப்போ அங்கே போயிட்டு நம்முடைய குறைகளை வந்து ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்கலாம். ஒரு நம்முடைய எதிர்பார்ப்புகளை, நமக்கு ஏதாவது ஆகணும்னா, அந்த ஏதாவது வேலை ஆகணும்னா அங்கே போய் ஒரு ஸ்லிப்பு கொடுப்பாங்க. அதில் நம்ம அட்ரஸ், பேர், ஃபோன் நம்பரு எல்லாத்தையும் நம்ம கொடுத்தோம்னா அதுக்காக அவங்க ஜெபிப்பாங்க. இந்த வேலை நடந்துங்க. இது இல்லாத எண்ணெய் கூட அங்கே கொடுக்குறாங்க, இலவசமாக கொடுக்குறாங்க, காசு கொடுத்து வாங்கி கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க. இப்படி போயின்னு இருக்குது. இப்போ இந்த ஜீசஸ் கால் எந்த அளவில் நம்ம இவங்க வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு போய்க்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். நம்ம சாம் தினகரன், தினகரனுடைய பால் தினகரனுடைய மகன் என்ன சொல்றாரு நம்ம கேட்போம்.
இன்று முதல் ஜெபகோபுரம் இயேசு அழைக்கிறார் ஸ்தாபிக்கப்பட்ட நாள். அது டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் சாலையில் அது தொடங்கப்பட்டது. இன்றும் ஆண்டவர் அதை நிற்க செய்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு பாக்கியம் கொண்டு வரும்படி செய்திருக்கிறார். இன்றும் அதை பெருக பண்ணி 100க்கு மேலான ஜெபகோபுரங்களை தேசத்தில் அமைக்க செய்திருக்கிறார், விரிவாக்கி இருக்கிறார். எத்தனையோ பாக்கியம் ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபகோபுரங்கள் கொண்டு வருது. தொடர்ந்து அந்த ஜெபகோபுரங்களை தாங்கி வாருங்கள். நாம் ஊழியம் செய்யும்படி ஆண்டவர் வாசலை திறப்பார். இன்று ஆண்டவர் ஆசீர்வாதத்தை யாத்திராகமம் 17:15 வசனத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். யெகோவா நிஸ்ஸி என்று ஆண்டவர் ஒரு பெயர் வைத்திருக்கிறார். அதற்கு அர்த்தம் ஆண்டவரே நம் கொடியின் சின்னமாக இருக்கிறார், நம் அடையாளமாக இருக்கிறார்.
சாம் தினகரன் என்ன சொல்றாரு, என்னுடைய தாத்தா முதல் முதல்ல ஜபகோபுரம் கட்டினாரு தினகரன் சாலையில சென்னையில அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இங்க பாருங்க, அவருக்குன்னு ஒரு சாலையா அந்த காட்டுல அவர் பேர்ல வச்சிருக்காங்க. இப்படி முதல் முதல்ல ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால இவர் ஃபேமஸ் ஆகி மக்கள்கிட்ட நல்ல பல வகையில படத்தை கறந்துட்டார். இப்போ அந்த ஜபகோபுரங்களின் எண்ணிக்கை வந்து 100 கடந்து போயின்னு இருக்குது உலகமெல்லாம். இங்கே சென்னையில், கோயம்புத்தூர் ஜபகோபுரம், அங்கே பெதஸ்தா குளம், இப்படின்னு பல பரிமாணங்களை அது கடந்து போயிருக்குது. இந்த கிறிஸ்தவர்களுக்கு இதெல்லாம் ஒரு புண்ணிய ஸ்தலம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு மாசமும் ஒரு ஜபகோபுரத்துக்கு போகிறது, இங்கே ஜீசஸ் கால்ஸுக்கு, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், இன்னும் நிறைய இடத்துல இருக்குது. வளசரவாக்கம் சென்னையில் இன்னொரு இடத்துல, சென்னையில் பீச் ஸ்டேஷன் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. ஜனங்க எங்கெல்லாம் போகிறது வர்றது ஒரு புண்ணிய ஸ்தலம் மாதிரி அங்கே போயிட்டு இயேசு கிறிஸ்துனுடைய படத்தெல்லாம் வச்சுருக்காங்க அங்கே. அவர் சிலுவையில் அறையிற மாதிரி, இப்போ அந்த சிறு பிள்ளைகள்கிட்ட பேசுகிற மாதிரி இப்படியெல்லாம் படங்கள் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்து அங்கே முட்டி போட்டு வேண்டி இப்படியெல்லாம் மக்கள் செஞ்சுன்னு இருக்காங்க. இந்த jesus calls வந்து பெருமையாக சொல்லிக்கிறாங்க, ஒரு சாதனையாக சொல்லிக்கிறாங்க. 100 ஜபகோபுரங்களை நாங்கள் கட்டினோம், எத்தனை லட்சம் ஆயிரம் செலவு பண்ணிடுவாங்க பாருங்க. அந்த 100 ஆயிரம் ஜபகோபுரங்களை கட்டுறதுக்கு எத்தனை லட்சம் கோடிகளை செலவு பண்ணிருப்பாங்க, எத்தனையோ கோடிகள். என்ன அதில் நம்ம கணக்குல எடுத்துக்க முடியாது, அவ்வளோ கோடி. பல சொத்துக்களுக்கு அதிபதி ஆயிட்டாங்க. யார் பேரை சொல்லிவங்க? ஜீசஸ் பேரை சொல்லி, jesus calls அந்த கைகளை கூப்பி இருக்குமே அந்த சிம்பிளை வச்சுட்டு, அந்த சிம்பிளை பார்த்த உடனே மக்கள் மயங்கிட்டாங்க. அந்த சிம்பிள் கை கூப்பி நிற்கிற சிம்பிளை பார்த்த உடனே ஆஹா முடிஞ்சு போச்சு, நல்ல கதை தான் நமக்கு, இதுதான் உண்மை, இது நமக்கு பலன் தரும் அப்படி நம்பி போயிட்டவங்க நிறைய பேர், நம்பி ஏமாந்து போயிட்டவங்க நிறைய பேர். எப்படி ஏதோ பெரிய பெரிய மீட்டிங்கை பார்த்து அவர் பேர் சொல்லி கூப்பிட்டு சுகப்படுத்துறாரு, சுகமாயிடுச்சு அப்படின்னு சொல்றதையும் பார்த்து மக்கள் நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க. இப்போ உடம்பு சரியில்லை, இங்கேருந்து போன் போவோம், போன் போட்டு பேசுவோம், இது மாதிரி எங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க, ஒருத்தர் அவங்க ஜோம் பண்ணுவார், ஜோம் பண்ணிட்டு டப்புன்னு வச்சுருவார். ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் கூட ஒரு ஆறுதல் வார்த்தையே கிடையாது. ஏன்னா ஜோபா டப்புன்னு வச்சிருவாங்க, அவ்வளோதான். இது சம்பளத்துக்கு அவங்க வேலை செய்கிறாங்க. அவங்க எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ நேரம் இப்போ பேசினே இருப்பாங்க, இப்போ ஜோம் பண்ணினே இருப்பாங்க. அவங்க எனர்ஜி வேஸ்ட் ஆகுதுல, சக்தி இருந்தால் தானே கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு, ஆறுதல் வார்த்தை ஃபோன் பண்ணிக்கிட்டு ஆறுதல் வார்த்தை பேசுறதுக்கு. இவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா டக்குன்னு பேசிட்டு ஜோம் ஒரு ஒரு 2 நிமிஷம் தான், 1 நிமிஷம் 2 நிமிஷம் அவ்வளோதான், பேசிட்டு ஜோம் பண்ணிட்டு டப்புன்னு வச்சிருவாங்க. சம்பளத்துக்கு ஜோம் பண்ணுறது ஒரு ஜோபமா சொல்லுங்க? நமக்கு தேவையானது நம்ம தான் கேட்டு வாங்கிக்கணும், நம்ம தான் நம்ம ஜோம் பண்ணால் போதும். ஏன்னா நம்முடைய விருப்பத்தை கடவுள்கிட்ட கேட்டுக்கோ, இயேசு கிறிஸ்து கேட்டுக்கோ, வீட்டில் உட்காந்து ஜோம் பண்ணிக்கோ, முட்டி போட்டுக்கோ, ஏதோ பண்ணிக்கோ, அடுத்தவனை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு பைபிள். இந்த ஜபன்றது என்னது? நம்முடைய விருப்பத்தை வெளியே சொல்றது, வெளியே சொல்றது. அடுத்தவங்ககிட்ட நம்ம விருப்பத்தை சொல்ல என்ன வருதுங்க? அடுத்தவங்ககிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்றோம். அப்போ அவங்க என்ன யோசிப்பாங்க? ரசிச்சுட்டு போவாங்க. நம்ம கஷ்டத்தை அவங்க நல்லா ரசிச்சு கேட்டுட்டு போயிடுவாங்க. நல்லா படுபடு, நல்லா பண கஷ்டத்துல இரு, நல்லா மன கஷ்டத்துல இரு அப்படின்னு கேட்டு போயிடுவாங்க. நமக்குள்ள அந்த சிந்தனையை உண்டு பண்ணி அதை எப்படி சரி செய்யறது, ஒரு பண கஷ்டத்தை எப்படி சரி செய்யறது சிந்திக்கணும். அதுதான் ஜபம். அவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஜெபம் பண்ணுறக்கிட்ட போயிட்டு நான் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, அவன் கடமைக்கு பண்ணிட்டு வச்சிருவான். அதோட கஷ்டம் தீர்ந்து போயிடுமா? நம்ம கடன் இல்லாத அடைஞ்ச கடன் எல்லாம் அடைஞ்சு கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துருமா?
எங்களுக்கு சொந்த வீடு இல்லைங்க, ஜெபம் பண்ணுங்க. சொந்த வீடு கிடைச்சிடுமா? இதுல ஜீபும்பா வேலையா இது? ஜீபும்பா வேலையா இது? பைபிள் என்ன ஜீபும்பா புத்தகமா? பூதமாகுது அதுல. இந்த சினிமாவில் வர மாதிரி இப்படிதான் நினைச்சுக்கிறாங்க மக்கள். எப்படி நினைச்சுக்கிறாங்க? அது ஒரு மாயாஜால புத்தகம். paul dhinakaran சொன்னாருன்னா நம்ம வியாதியெல்லாம் போயிடும். paul dhinakaran இளம் பங்காளருக்கு சிறுவருக்கு பணம் கட்டணும்னா நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிப்பா இருக்கும், நம்முடைய ஊனமான பிள்ளைகள் எழுந்து நடந்து ஓடும் அப்படின்னு நினைச்சாங்க பாருங்க. எல்லாம் இன்னைக்கு நினப்பு தான், நினப்புல மண்ணு போட்டாச்சு, மண்ணு போட்டுன்னு வந்துட்டாங்க. வேற ஒன்றும் கிடையாது. நடக்கல, எங்க நடக்காத ஆள் அப்படிதான் இருக்குது. எங்க எழுந்து நடந்தது 50 வருஷமா? இந்த மாதிரி தான் இந்த jesus calls போயினுக்கிற வழி தான். மக்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. தங்களுடைய காசெல்லாம் அங்கே எடுத்துன்னு போய் கொடுத்து தங்களுடைய வாழ்க்கையை வீணாக்கிட்டாங்க. இந்த இவர்கள் மக்கள் வீணாக்கி கொண்டார்கள். அவர்கள் பேரை அவங்க பேரை சொல்லி குற்றம் கிடையாதுங்க. பாண்டியன் பேரை சொல்லி குற்றம் கிடையாது. தினகரன் பேரை சொல்லி குற்றம், அவர் மேலே பழி போட்டு நம்ம போட முடியாது. நம்ம தான் நமக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட, நமக்கு சொந்த வீடு இல்லைன்னா கூட போயிட்டு அவர்கிட்ட காசை கொடுத்தோம் பாருங்க, நம்ம மேலே தான் அது தப்பு. நம்முடைய கஷ்டத்தை வறுமையை நம்ம நினைச்சு பார்க்கறது கிடையாது. ஐயோ காணிக்கை கொடுக்கணுமே, எப்படி paul dhinakaran காணிக்கை கொடுக்கணுமே, paul dhinakaran பசியா இருக்கிறாரு, ஐயோ அவருடைய பிள்ளைகள் எல்லாம் பட்டினியில சாவுதே, நம்ம போய் அவங்களுக்கு காணிக்கை கொடுத்தா தான் அவங்களுக்கு கஞ்சி குடிப்பாங்க அப்படின்னு இவங்க சாப்பிடலைன்னா கூட, மக்கள் சாப்பிடலைன்னா கூட காணிக்கை கொடுத்து இன்னைக்கு அவங்க 100 கோபுரங்கள் கட்டிக்கிறான். paul dhinakaran பிறந்த நாளைக்கு எத்தனை வீடு கட்டாரு? 60 வீடு தான் கட்டினாரு. அதுக்கப்புறம் ஆளே காணோம். அதுக்கப்புறம் ஆளே காணோம். வர காசெல்லாம் சுரண்டி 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 மக்கள் ஏமாளிகள் இருக்கிறாங்க. இவர்களை வந்து இயேசு காட்டி மக்களை ஏமாத்துறாங்க. வேற ஒன்றும் இங்கே வேலை நடக்கல, வேற எந்த வேலையும் நடக்கல. இயேசுவை காட்டி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நாம் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். மக்களை இனிமேலும் ஏமாறாதீர்கள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.